வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 25 சென்ட் உள்ள அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோடு ஃபேஸ் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்டுக்கு ஒரு 300 அடி வருங்க. மெயின் ரோடு ஃபேஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு ஃபேஸ்லாம் கிடையாது, மெயின் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. பஸ்ஸு வசதியோடு இருக்குங்க. அந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road. அந்த பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்க உங்களுக்கு பூலவாடி மெயின் ரோடு, அந்த உப்பாறு டேம் போகிற ரோடு மெயின் ரோடு ஃபேஸில் அந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதனால உங்களுக்கு போக்குவரத்துக்கு இந்த லேண்டு எந்த ஒரு இடையூறும் கிடையாது. அருமையான லேண்டு தான். இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸு, தனி போரு, ஒரு தொட்டி இருக்குதுங்க. பாருங்கள், இந்த தொட்டி உங்களுக்கு தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கன்யூஸாக விழுந்துங்க. அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு 5 HP motor வச்சு உங்களுக்கு ஃபுல்லாக அந்த 3 ஏக்கர் 25 சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாஞ்சிட்டு இருக்குங்க உங்களுக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸ் இப்போ இந்த வேசையிலையும் கூட தண்ணி நல்லா பாஞ்சிட்டு இருக்குங்க. இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிற கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஏக்கரை 55 லட்சம் தான் சொல்கிறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தான். நம்ம உடனடி கிரைங்களை பட்சத்தில் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. நம்ம டைமு கொஞ்சம் 2 to 3 மாதம் வாங்குறனாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. அதனால உங்களுக்கு ரேட்டு பொறுத்தளவு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வச்சுருக்காங்க இந்த லேண்ட் ஓனர். பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி ஒரு நீட்டாக ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு கேட்டு வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வீடை கட்டி நீட்டாக வச்சுக்கலாங்க. இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக வைக்கிறனால வச்சுக்கலாங்க. ஏன்னா மரத்துக்கு ஒரு 2 to 3 வயசு தான் ஆச்சுங்க. இப்போ தான் உன்னி காப்புக்கு வரலைங்க. உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 1 to 2 வருஷத்தில் காப்புக்கு வந்துருங்க. அப்போ வரும்போது உங்களுக்கு மார்க்கெட்டும் பார்த்திங்கன்னா நல்லா மார்க்கெட் வருங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அதுவும் சுத்தமான ரெட் சாயில் லேண்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்கார வச்சு பேசிக்கலாங்க. நம்ம வாங்கி இன்டர் காப்பாக வாழையெல்லாம் போட்டால் நீட்டாக இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பாக்கு எல்லாம் வச்சுக்கலாம். அது மெயின் ரோடு ஃபேஸில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.